உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது வைகாசி மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மிதுனராசி நேயர்களே, இந்த வைகாசி மாதம் எவ்வாறு இருக்குன்னா, நம்மளுக்கு ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் நல்ல நிகழ்வுகள், ஊர் சுற்றக்கூடிய அமைப்பு என்று சொல்லக்கூடிய, அதாவது வெளியூர் பயணங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. ஊர் சுற்றுனா ஒரு மாதிரி ஆகிடும். வெளியூர் சுபகாரியங்கள் அல்லது நம்மளை சுப நிகழ்ச்சிகள் நடந்த வண்ணமும் இருக்கிறதுல நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய காலமாக தான் சாமி இந்த காலமெல்லாம் கொடுத்துருக்காங்க. வெளியூர் அமைப்பு, வெளியாட்கள் மூலியமாக நல்ல வருமானம் தரக்கூடிய அமைப்பு, கம்யூனிகேஷன். இந்த வரைக்கும் கம்யூனிகேஷனே இல்லை, வெளியூர் செல்கிறதுக்கு கம்யூனிகேஷன் இல்லை, நம்மளுக்கு யாரும் கூப்பிடலைங்க, வெளியூர் ஆட்கள் நம்ம சொந்தக்காரன் யாரும் கூப்பிடாமல் இருந்தால் இந்த நிகழ்வுகள் எல்லாமே. ஏன்னா ராசிநாதன் நீச்சம் பெற்று நீச்சகதியிலிருந்து வெளியே வந்துட்டாருங்க. நீச்சகதியில் மாறி பதினோராம் இடத்தில் இருந்தார், மேஷத்தில் இருந்தார் புதன் பகவான். நம்ம ராசிநாதன் தான் முக்கியம். ஆனால் சித்திரை மாதத்தில் சூரியன் பகவான் இருந்து இடம்பெயரக்கூடிய அவன் பன்னிரெண்டாம் இடத்துல இடம்பெயர்ந்திருக்கார். ஏன்னா மூக்கூட்டு கிரகங்களுடைய அமைப்பு பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பது பெரிய ஒரு புண்ணியம் என்று தான் சொல்லலாம். இது வரைக்கும் இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க லக்ஷ்மி கடாட்சம் பனிரெண்டு என்பதும் லக்ஷ்மி கடாட்சம் தான் சுவாமி. நம்மக்கிட்ட வருமானம் இருந்தாலும் அதை செலவினம் செய்ய தோணும். ஒருத்தன் சம்பாதிச்சிட்டா அந்த ரூபாவை சம்பாதிச்சா மட்டும் போதாதையா, அதை அனுபவிக்கக்கூடிய காலங்கள் வர வேண்டும். அதுதான் பெரிய புண்ணியமே. நாம் சேர்த்து வச்சுட்டு போகக்கூடாது. அந்த விஷயத்தில் மிதனராசிகார் பொறுத்தா அதில் ஆப்ஷனே கிடையாது. மிருகசிரிசம் மூன்று மாதங்கள் பாதங்களாகட்டும், திருவாதிரை நான்கு பாதங்களாகட்டும், புனர்பூச பாதங்களாகட்டும், எல்லாமே வெற்றி தரக்கூடிய அமைப்பு. எல்லாமே எல்லாமே வெற்றி தாங்க, அன்பு தாங்க. இனிமேல் என்ன கொஞ்சம் இந்த மாதம் செலவினங்கள் சற்று அதிகரிக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள், சுப வேலைகள் என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு செல்கிற மாதிரியும், அதனால் செலவினங்கள் கொஞ்சம் சற்று கூடுதலாக இருக்கிற மாதிரி தான் அமைப்பு இருக்குதே கண்டி மற்றபடி துயரமோ துன்பமோ நம்ம உடம்புல ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் நீங்கக்கூடிய காலமாக இந்த இருக்கும். அன்பும் பண்பும் நம்ம சொக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாவே நல்ல தேவைகள் பூர்த்தி செய்ய போகிற மாதிரி தான் சுவாமி. பனிரெண்டு என்பது இன்பம் தரக்கூடிய நிகழ்வு ஐயா. முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணும். பனிரெண்டு அயன சயன போகம் என்று சொல்லக்கூடிய நல்ல இல்லறத்தில் தூக்கம் என்பது இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் மிதனராசிகாரங்க வைகாசி மாதம் முழுவதும் எவ்வளவு கொதிக்கின்ற வெயிலாவட்ட ஜில்லுன்னு ஏசில் இருக்கிற மாதிரி இருக்க போகிறீங்க. அன்பாலே இருக்க போகிறீங்க நீங்கள். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் தீவினைகள் அனைத்தும் மகளும் என்று சொல்லக்கூடிய காலமே இந்த வைகாசி மாதம் முழுவதுமே இருக்க போகுது. ஏன்னா அவர் கொஞ்ச நாள் கழித்து அந்த பன்னிரெண்டாம் தேதி, அதாவது வைகாசி பன்னிரெண்டுக்கு அப்புறம் நம்ம பன்னிரெண்டு என்று சொல்லக்கூடிய இடத்துக்கே மாறி வருகிறார். பதினோராம் வீட்டிலேருந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு வராரு. அங்கு குரு, சுக்கிரன், சூரியன், புதன் என்று சொல்லக்கூடிய நான்கு கிரகங்களுடைய அமைப்பு எல்லாமே ஆப்ஷன் ஆப்ஷன் ஆப்ஷனில் தான் இருக்குது. குருவோடு சேர்ந்த புதன், சூரியனோட சேர்ந்த புதன், சுக்கிரனோட சேர்ந்த புதன். நம்மளுக்கு ஒருவர் கொடுத்தால் போதாதையா, மொத்த பேருமே சேர்ந்து நம்மளை காப்பாற்றி வழிநடத்தக்கூடிய காலமாக தான் இந்த காலம் அமையப்போகிறது.
எல்லாமே குட், அதாவது ஒருத்தர் மட்டும் பிடிச்சிங்கன்னு அவசியம் இல்லை சாமி. மறைவு என்று சொன்னாலும் உங்களுக்கு புதன் பொறுத்த வரைக்கும் மறைவு என்பதே கிடையாது. சூரியனுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய முதல் கிரகம் வேறு யாரும் கிடையாது, புதன் பகவான் தான். அஸ்தங்கம் என்று சொல்லக்கூடிய அமைப்போ, அதாவது சூரிய பகவானால் வெப்பத்தால் அஸ்தங்கம் என்று சொல்லக்கூடிய அமைப்போ புதன் பகவானுக்கு கிடையாது. இந்த அறிவு திறனை கொண்டு உலகத்தை வெல்லக்கூடிய எந்த சூழ்நிலையிலும் அவங்க அறிவு கொண்டு வென்றுடுவாங்க. இந்த ஸ்பீச் is well அப்படின்ற மாதிரி அவங்க பேச்சு திறமையில எல்லாரும் மனம் மகிழக்கூடிய காலம். அன்பும் பண்பும் நிறைந்தவர், உள்ளத்தில் உயர்வான எண்ணத்தை கொண்டவர் மிதுனராசினியார்கள். இனிமேல் முன்னேற்ற பாதை தான், பயப்படாதீங்க. நம்மளுக்கு குரு பகவான் எட்டில் பன்னெண்டில் போயிடுச்சேன்னு சொல்லிட்டு வருத்தப்படக்கூடிய காலமெல்லாம் கிடையாது. நோய் நொடிகள் விலகக்கூடிய காலம். அயராது உழைத்தீங்களவா, மனம் உழைச்சொல்ல வேதனைப்பட்டீங்களா, அந்த மனமெல்லாம் புண்ணாகல ஆற்றக்கூடிய காலம். இனிமேல் சில்னஸோடு நாம் வாழ போகிறோம். வெளியூர் சென்றக்கூடிய மலை பாதை, இந்த மலைப்பாதை என்று சொல்லக்கூடிய ஊருக்கெல்லாம் நாம் சென்று ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் நிம்மதியான ஒரு உறக்கத்தையும் இன்பமான நிகழ்வுகளை அனுபவிக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க போகுது. அல்லது உற்றார் உறவினர் என்று சொல்லக்கூடிய வெளியூர் சொல்லக்கூடிய பாக்கியம் கண்டிப்பாக கிட்டும். உடல் நிலத்தில் இதுவரை இருந்து வந்த தொய்வான பாகங்கள் அனைத்தும் இனிமேல் சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய காலமாக அமையப்போது. நல்ல தூக்கம் என்பது சொல்லக்கூடிய அமைப்பு சுவாமி. நல்ல நல்ல தூக்கம் என்பது சொல்ல படுத்தாவே தூக்கம் வரணும். முக்கியமாக ஒரு மனுஷனுக்கு மினிமம் ஒரு ஆறு மணி நேரம் அல்லது எட்டு மணி நேரமாவது நன்றாக தூங்கினாதான் மனிதன் நாளைக்கு காலையில் வேலை செய்ய முடியும். இல்லைன்னா பிபி சுகர்லாம் நீங்கள் தாறுமாறாக வந்துடும். இதை முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணும். ஏன் நோய் வருதுன்னா அந்த நோய்க்கான காலங்கள் என்னவோ அந்த காலத்தை தாண்டி நாம் வேலை செய்கிறதால தான் வர்றது பிரச்சனை. பிபி சுகர்லாம் நாமளாக தேடி வச்சுக்கின்னு தான் சுவாமி. இதை முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பறவைகளுக்கு போய் பாருங்கள், விலங்கினங்களை போய் பாருங்கள், இரவு பொழுது ஆவதற்குள்ளே அவங்க வந்து அவங்கவுங்க குடியில் வந்து செட்டில்மெண்ட் ஆகிடுவான். மனிதன் மட்டுமே அப்படிப்பட்டவங்க கிடையாது. எந்நேரமும் அதை உழைத்து கொண்டு அதை இருபத்தி நாலு மணி நேரம் பத்தலை, இன்னொரு நாலு மணி நேரம் கொடுத்தா கூட உழைப்பான். ஏன்னா எக்ஸ்ட்ரா பிட்டிங் நாம் எல்லாத்தையும் சேர்த்துக்கணும் சேர்த்துக்கணும். நாமே இந்த பூமியில் வாழணும். இயற்கை மாறாக நாம் வேலை செய்யக்கூடிய நபரில் நாமும் ஒருவர். இயற்கையை மாறையும் நம்ம மதிக்காமல் போனதால தான் வெளியே இந்த வெயிலுடைய தாக்கம், ஏசி ஃப்ரிட்ஜு இதெல்லாம் அவங்க என்ன வேறு சண்டைக்கு வந்துட்டு போகிறாங்க. இருந்தாலும் சொல்கிறேன், அந்த குளிர்சாதனத்தை விட இயற்கை சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளை நாம் பயன்படுத்தணும். மண்பாண்டை போன் மண்பானம் போன்ற பா பயன்படுத்தக்கூடிய ஆதி காலத்தில் பயன்படுத்திய மண்பாண்டத்தில் நாம் உணவு செய்து சாப்பிட்டால் இந்த அம்மை வைரஸ் போன்ற தாக்கத்திலிருந்து நாம் விடுபடலாம். முக்கியமாக இதுதான் தேவை. இந்த வெய்ய நாளில் வரக்கூடிய அபாகம் ஏன் மிதுனராசிக்காருக்கு சொல்கிறேன்னா, அந்த வெப்பம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு சூரியனோட அமைப்போட கூடவே இருப்பதால் வெப்பம் சார்ந்த நோய்கள், சின்ன சின்ன நோய்கள் வர்றதுக்கான காலம் இந்த காலம். அந்த பன்னிரெண்டில் இருப்பதால் தான் நம்ம அந்த இருபத்தி மூணு தேதிக்கு அப்புறம் அவர் ஆட்சி பெற்று காலக்கூடிய காலமாக மாறப்போகுது. அதனால் இந்த மாதம் முழுவதும் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய காலமாகவும், தனவரவு அதிகரிக்கக்கூடிய காலமாகவும், அதுக்கேற்ற செலவினங்கள் இருக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் அமைதியா. இந்த ப்ளஸ் ஆர் மைனஸ் என்று சொல்கிறோமில்ல, அந்த மாதிரி தான் இந்த மாதம் முழுவதும் காணப்படும். வைகாசி முப்பத்தி ரெண்டு தேதி வரைக்கும் சூரிய பகவான் நம்ம ராசியை விட்டு பன்னிரெண்டாம் இடத்துல தான் இருப்பார். அதுக்கப்புறம் தான் மாறக்கூடிய காலம். இனிமேல் புண்ணியம் தரக்கூடிய நிகழ்வுகள், புண்ணிய ஸ்தலங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் செல்றதுக்கு உங்களுக்கு பாக்கியம் கிடைக்க போகுது சுவாமி. மிதுன ராசிக்காரங்க வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் அல்லது இறை வழிபாடை மேற்கொள்ளக்கூடிய காலமாகவும் கண்டிப்பாக இருக்கும். இனிமேல் பெரிய உயர்வணி, அதாவது மிடுக்கா வாழறவங்க யாரானா மிதுன ராசிக்கார் தான். இனிமேல் டிப்டாப்பாக இருப்பாங்க. இது வரைக்கும் இதுக்கு முன்னே கிடையாதுங்க. அவர் ட்ரெஸ்ஸெல்லாம் இது மாதிரி போட்டதே கிடையாதுங்க. இப்போ ட்ரெஸ்ஸெல்லாம் பார்த்தா அவர் நீட்னஸாக இருக்கார், ஜிப்பா போட்டுன்னு அழகாக ஸ்டைலாக போகிறார் வரார் அப்படின்ற ஒரு கொள்கைக்கு வரக்கூடிய காலம் மிதுன ராசிக்காரங்க இந்த வைகாசி மாதத்தில் கிடைக்கிறது. அன்பும் பண்பும் நம்மளுக்கு கிடைக்க போகுது சாமி. இல்லறத்தில் இதுவரை கருத்து வேறுபாடாக இருந்தாங்களே கணவன் மனைவிக்குள், அதெல்லாம் சற்று கொஞ்சம் கொஞ்சமாக தணிஞ்சு அவங்களும் பேசக்கூடிய காலம். அம்மா பரவாயில்ல. குழந்தைகள் வந்த பிரச்சனை, கல்வியில் இது வரைக்கும் தடையாக இருந்த கல்வியில் இருந்த வந்த தடைகள் விலகப் போதுங்க. முதல்ல தெரிஞ்சுக்கணும். மிதுனராசிகார் மாணவர்களாக இருக்கட்டும், மாணவர் சார்ந்த விஷயங்களாகட்டும், பிள்ளைகள் நம்ம மிதுனராசிகாரில் பிறந்தவங்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு கல்வி சார்ந்த விஷயங்களில் பெரிய மேற்படிப்பு படிக்கிறதுக்கு இந்த மாதம் உகந்த காலமாக திகழப்போகிறது. பெரிய முன்னேற்றம் சொல்லக்கூடிய அமைப்பு. சு சிறு தொழிலாகட்டும், சொந்த தொழில் செய்கிறவங்களாகட்டும், மிதுனராசிக்காரங்க வைகாசி முப்பத்தி ரெண்டு தேதி வரைக்கும் நல்ல ஒரு செலவீனங்கள் செய்து அந்த கடையை டெக்கரேஷன் பண்ணுறதோ, அதாவது ஆஃபீஸை மெயின்டைன் பண்ணி மாற்றி அமைச்சிட்டு இருந்தாலும் மாறிட்டுருப்பாங்க, நிறைய மாறிட்டுருக்கும். அதெல்லாம் மாற்றி டெக்கரேஷன் பண்ணுறது, அந்த இதில் என்னென்ன சேர்லாம் வைக்கணும், என்னென்ன ஆப்ஷன் கம்ப்யூட்டர் வாங்கணும், என்னென்ன தேவைகள் பூர்த்தியான செய்ய வேண்டிய வேலைகள் அனைத்தும் செய்து ஒரு ஃப்ரீனஸ். இப்படி போனால் உக்காஞ்சா அப்படி ஒரு நீட்டாக இருக்கணும்னு சொல்கிறோமில்ல, அது இந்த மாதத்தில் எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம் திகழப்போகிறது ஐயா. உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இனிமேல் கிடையாதுங்க. வரவு, தனவரவு கண்டிப்பாக அதிகரிக்கும், பயப்படாதீங்க. ஒவ்வொரு நாளும் முன்னேற்ற பாதைகள், அதாவது குரு பகவான் ஒருவன் மட்டும் இல்லை சுவாமி, சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல அமர்ந்திருக்காரு. அதனால் பயப்படணும்னு அவசியம் இல்லை. ராகு பகவான் உயர்ந்த நோக்கத்தோடு உங்களுக்கு முன்னேற்ற பாதைக்கு அழைத்து தான் செல்லுவேன், பெரிய உயர்ந்த மட்டத்துக்கு உங்களை எடுத்து தான் செல்லுவேன்னு சொல்லிட்டு ராகு பகவான் கங்கணம் கட்டிகிட்டு இருக்காரு. அதனால் நீங்கள் பயப்படணும்னு அவசியமே இல்லை. இனிமேல் தடைகள் அனைத்தும் பொடி பொடி பொடியாக ஆகக்கூடிய காலம். திருவாதிரையாகட்டும், புரட்டாதி புனர்பூசமாகட்டும், எல்லாமே நல்ல முன்னேற்ற பாதைக்கு ஒவ்வொரு நாளும் எடுத்து செல்லக்கூடிய காலமாக சனி பகவான் நடந்துட்டுருக்கார் ஐயா. உங்களுக்கு யோகாதிபதி சனி பகவான் தான், பாதகாதிபதி குரு பகவான் தான். இதை நாம் தெரிஞ்சுக்கணும். அதனால் தொந்தரவுகள் விலகக்கூடிய காலமாகவும், மன நிம்மதி தரக்கூடிய காலமாகவும், திருமணத்தில் திடீர் திருமணம், அதாவது மிதுனராசி பெண்களுக்கு திடீர் திருமண வாய்ப்புகள், வெளியூர் சொல்லக்கூடிய அமைப்புகள், மலையில் திருமணத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய பாக்கியம், கோயிலில் நிறைய திருமணம் நடக்குங்க, காதல் மேரேஜ் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தில் எல்லாமே கைகூடி வரக்கூடிய காலம்தான். ஏன்னா குருவோடு சேர்ந்த சுக்கிரன் சூரியன் சொல்லக்கூடிய அமைப்பு முற்கூட்டு கிரகத்திலும் புதனும் சேர்ந்து வரும்பொழுதெல்லாம் நல்ல முன்னேற்ற பாதை. அதுவும் இல்லாமல் செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று பதினோராம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு லாபம் தரக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே தரப்போகுது.
யாருன்னா ஒருவர் உங்களுக்கு கொடுத்துக்கினே இருக்க போகிறாருங்க. அன்பும் பண்பும் நிறைந்த மிதுனராசினார்கள் இனிமேல் எல்லாமே நீங்கள் சூப்பர் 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 தான் சொல்லலாம். வைகாசி முப்பத்தி ரெண்டு தேதி வரைக்கும் இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகளும் இன்பம் தரக்கூடிய காலங்களும் நடந்து கொண்டே தான் இருக்க போகுது. இனிமேல் தொந்தரவு என்பது நம் வாழ்வில் வராது. இல்லத்தில் சென்றாலே நிம்மதி, நிம்மதி ஒரு பெருத்தூக்கம் இல்லாத தூக்கம் இல்லாமல் இருக்க மிதுனராசிக்காரங்க இனிமேல் நல்ல ஒரு தூக்கத்தையும் இன்பத்தையும் அனுபவிக்க போகிறாங்க. சில்னஸோடு வாழ போகிறாங்க. இது வரைக்கும் சில்னஸ் இல்லாமல் வாழ்ந்துட்டுருக்காங்க. கடின உழைப்பு கொடுக்கக்கூடிய மாதம், அதுவும் சொல்லிடுறேன். ஏன்னா உழைப்பும் உண்டு, வீண் அலைச்சலும் உண்டு, நிம்மதியும் உண்டு, தன வரவும் உண்டு, அதை செலவீனங்கள் செய்யக்கூடிய பாக்கியம் உண்டு. வேலை அமைப்பில் மாறி வந்த பிரச்சனைகள் அதெல்லாம் இனிமேல் வேலையில் டிரான்ஸ்ஃபர் ஏன்னா கேட்டாங்கன்னா கண்டிப்பாக சுயதொழில் வேலை செய்கிறவங்களாகட்டும், கவர்மெண்ட்டில் பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், அரசியல்வாதியெல்லாம் ஒரு பெரிய முன்னேற்றத்தை மிதுனராசிகார் அரசியலில் இருந்தார்னா ஒரு பேச்சு திறமையால் பெரிய வெல்லக்கூடிய வாய்ப்புகள் சரி, அதாவது பெரிய பெரிய மேனேஜ்மெண்ட் ஒர்க்லாம் அவங்க பார்க்கக்கூடிய காலமாக ப்ரமோஷன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இந்த மாதத்தில் கிடைக்க தான் போகுது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க ஸ்ரீமன் நாராயணன் என்று சொல்லக்கூடிய ஏழுமலையானை தரிசிக்க தரிசிக்க அவர் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அரங்கநாத பெருமானையும் ஸ்ரீரங்கநாத பெருமானையும் அல்லது ஏழுமலையானை தரிசிக்க தரிசிக்க உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.